அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னுடைய மகா கணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலா திருபுரசுந்தரிய திருவருளாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இன்றைய நாள் குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். சனிக்கிழமை பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, உத்தராயண காலம், வசந்த ருது, விசுவாசு ஆண்டு வைகாசி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம். இன்று சூரிய அஸ்தமனம் ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இரவு ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு தென்கிழக்கு. சூலத்துக்குண்டான பரிகாரம் தயிர். கிழக்கு தென்கிழக்கு பயணம் மேற்கொள்ள அன்பர்கள் தயிர் அருந்து செல்வது சிறப்பு. இந்த கரண நேரம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை மிருகசீஷம், அதன் பின்பு திருவாதிரை. ஆகவே இன்றைய தினம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் சித்த நாமயோகம் நல்ல யோகம். இன்றைய திதி தேய்பிறை திருதியை திதி பகல் மூணு மணி இருபத்தஞ்சி நிமிடம் வரை, அதன் பின்பு சதுர்தசி திதி. திரிய திதியில் என்ன செய்யலாம் பார்த்தா பாட்டு வாசிக்க, இசைக்கருவிகள் அனைத்து விதமான அழகு சாதனைகள் வேலைகள் செய்ய, வீடு கட்ட துவங்க, குடி புகுதல் போன்றவற்றை செய்வது நலம். இன்றைய நட்சத்திரம் மேல்நோக்குள்ள நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பின்பு திருவோண நட்சத்திரம். இன்றைய உத்திராட நட்சத்திரத்துக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, கருவுற்ற பெண்கள் சீமந்தம் செய்து கொள்ள, பேர் சூட்ட, காது குத்த, சாமி படம் அமைக்கல், திருமணம், புது வீடு புகுதல், குளம் கிணறு வெட்ட, தொலைதூர பயணம் மேற்கொள்ள, குழந்தைகளுக்கு தொட்டிலிட ஏற்ற நாளாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் பிரம்மயம் நாமயோகம் பகல் ஒரு மணி பத்து நிமிடம் வரை உள்ளது. இன்றைய கரணம் பத்ரை கரணம் மூணு மணி இருபத்தஞ்சி நிமிடம் வரை. அதன் பின்பு பவகரணம். இன்றைய சிராத திதி திருதியை திதியாகும். இன்றைய நேத்திரம் ஜீவன் பார்க்கும்போது நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டும் முழுமையாக உள்ளது, ஜீவனுங்கிறது முழுமையாக உள்ளது. அதாவது நேத்திரம்ங்கிறது கண்ணும் ஜீவனுங்கிறது உயிர், ரெண்டுமே இன்றைய நிலை சரியான உள்ளது. இன்றைய விவாக சக்கரம் மேற்கு. இந்த திதி சூன்யம் பெறும் ராசிகள் பார்க்கும்போது பகல் மூணு மணி இருபத்தஞ்சி நிமிடம் வரை மகரம், சிம்மம், அதன் பின்பு கும்பராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக உள்ளது. இன்றைய நாளுக்குண்டான ஹோரை பார்த்தா சனிக்கிழமை என்பதால் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சனி ஹோரை, காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குரு ஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஹோரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சூரிய ஹோரை, காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிர ஹோரை, முற்பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை புதன் ஹோரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சந்திர ஹோரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சனி ஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூணு மணி வரை குரு ஹோரை, பகல் மூணு மணி முதல் நாலு மணி வரை சனி ஹோரை, பகல் நாலு மணி முதல் ஐந்து மணி வரை சூரிய ஹோரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிர ஹோரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை புதன் ஹோரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சந்திர ஹோரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சனி ஹோரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குரு ஹோரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சூரிய ஹோரை, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சுக்கிர ஹோரை, நள்ளிரவு ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை புதன் ஹோரை, இரவு இரண்டு மணி முதல் மூணு மணி வரை சந்திர ஹோரை, அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை சனி ஹோரை, அதிகாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை குரு ஹோரை, அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை செவ்வாய் ஹோரை. ஆகவே இன்றைய தினம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உண்டான ஹோரை பலன் பார்த்தோம். இதில் நம்மளுக்கு குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை இந்த நாலு ஹோரைகள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அந்தந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இன்றைய நாளுக்குண்டான கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது மணி வரை சோரம், ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உத்தி, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை விஷம், முற்பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை அமிர்தம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ரோகம், பத்து மணி முதல் மூணு மணி வரை லாபம், பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை தனம், மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை சுகம், இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை லாபம், இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை தனம், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை சுகம், இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சோரம். நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உத்தி. நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை விஷம். அதிகாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை அமிர்தம். அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ரோகம். ஆகவே கௌரி பஞ்சாங்கம் இருபத்தி நாலு மணி நேரம் எவ்வாறாக செயல்படுகிறதுன்னு பார்த்தோம். இதில் உத்தி, அமிர்தம், லாபம், தனம், சுகம் என்ற விதத்தில் நம்ம சுப காரியங்கள்லாம் செய்வது சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இதுவரை பஞ்சாங்க குறிப்பு கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.